Tube Tamil வணக்கம். உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி பதவி விலகுவதற்கு தயார் என்று அறிவித்திருக்கின்றார். ரஷ்யாவுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரில் ஓர் அமைதியை எட்டி தொட்டு யுத்த நிறுத்தம் வருமாக இருந்தால், கூடவே அது சில மாதங்களுக்கு நீடிக்குமாக இருந்தால் தேர்தலை நடத்தக்கூடிய நேரம் வரும். தன்னுடைய ஒரே இலக்கு அமைதியை காண்பது தானே அல்லாமல் அதிகார கட்டிலில் இருப்பது அல்ல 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 என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது தன்னுடைய இலக்கு சமாதானமே அல்லாமல் பதவி கட்டிலில் உட்காருவது அல்ல என்றும் தெரிவித்திருக்கின்றார். இவர் மீது கடுமையான விமர்சனங்களை ரஷ்ய அதிபர் புட்டின் வைத்திருக்கின்றார். இவர் தேர்தலை நடத்தாமலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் நடத்தியிருக்க வேண்டும், தேர்தலை நடத்தாமலே போரை காரணம் காட்டி ஆட்சி கட்டிலில் இருக்கின்றார். இது தவறானது. இவருடைய அதிகாரம் செல்லுபடியற்றது. இவருடன் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை செய்தால் சரியான முறையில் தேர்தல் வைக்காத ஒருவருடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் சர்வதேச ரீதியாக செல்லுபடியற்ற ஒப்பந்தமாக போய்விடும். ஆகவே ஏற்க முடியாது முடியாது என்று நாட்டாமை பாணியில் ரஷ்ய அதிபர் கூறியிருந்தார். அதற்கு உக்ரேனிய அதிபர் பதில் கொடுக்கவில்லை. அதேவேளை சாடிக்கேற்ற மூடி போல டொனால்ட் ட்ரம்பும் உக்ரேனிய அதிபரை அழைத்து நீர் ஒரு சர்வாதிகாரி, தேர்தலை நடத்தாமல் இருக்கின்றீர் என்று கடுமையாக சாடியிருந்தார். இந்த இரண்டு விமர்சனங்களும் உக்ரேனிய அதிபர் இனி பதவிக்கட்டிலில் இருக்கின்ற காலம் நிறைவடைகின்றது என்பதை காட்டுகின்றது. எனவே உக்ரேனிய அதிபர் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாக இருந்தால் பிரச்சனை தீர்ந்த பின்னர் அதிகார கட்டிலில் இருக்க மாட்டேன் என்று கூறுவது அவருக்கும் யுத்த நிறுத்தத்திற்கும் வாய்ப்பாகவே அமையும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் எழுபத்தி ஐந்து வீதமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற உக்ரேனிய அதிபர் இப்பொழுது அறுபது வீதமான மக்கள் ஆதரவுடன் இருக்கின்றார். வடகொரியா இரண்டு தொன் அளவிலான அதி உயர் யுரேனியத்தை செறிவூட்டல் செய்திருக்கின்றது என்று தென்கொரியாவினுடைய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இத்தனை பெருந்தொகையான யுரேனியத்தை வடகொரியா நான்கு இடங்களில் வைத்து செறிவூட்டல் செய்து கொண்டிருப்பதாகவும் அது தெரிவித்திருக்கின்றது. இரண்டு தொன் அல்லது சுமார் இரண்டாயிரம் கிலோ அளவிலான யுரேனியம் பிரிப்பானது நாற்பத்தி ஏழு அணுகுண்டுகளை உருவாக்குவதற்கு போதுமானது என்று ஐ ஏ இ ஏ தெரிவிக்கின்றது. ஒரு அணுகுண்டை உருவாக்குவதற்கு சுமார் நாற்பத்தி இரண்டு கிலோ அளவிலான உயர் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் போதுமானதாக இருக்கும் என்றும் அளவீடுகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் உள்ள ஃபெடரேஷன் ஆஃப் அமெரிக்கன் சயின்டிஸ்ட் ஆகிய எஃப் ஏ எஸ் கூறுகின்ற பொழுது இது பாரதூரமான விடயம் என்றும் பெருந்தொகையான அணுகுண்டுகளை வடகொரியா உருவாக்கி இருக்கின்றது என்றும் தெரிவிக்கின்றது. வடகொரியாவை பொறுத்தவரையில் அணுகுண்டுகளை தடுக்க வேண்டும் என்று அமெரிக்காவுடன் பேச வேண்டியதில்லை. நாமும் அணுகுண்டு வல்லரசு தான், அமெரிக்காவுடன் நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசுகின்றோம், அமைதி வழியில் அணுகுண்டுகளை பாவிப்பதற்காக என்று கூறியிருக்கின்றது. அமெரிக்கா வடகொரியாவுடன் தாங்கள் பேசுவதற்கு தயாரில்லை என்றும் முற்றுமுழுதாக அணுகுண்டு இல்லாத ஒரு நாடாக இருந்தால் பேசலாம் என்றும் வடகொரியாவினுடைய கோரிக்கையை நிராகரித்திருக்கின்றது. வடகொரியா அணுகுண்டை வைத்திருக்குமாக இருந்தால் அதன் பின்னர் அமெரிக்கா பேசுவதற்கு அங்கே எதுவும் இருக்காது. ஒன்று போர் இரண்டு அணுகுண்டுகள் இல்லாத வடகொரியா. இதை தவிர அமெரிக்காவிடம் மாற்று திட்டம் இல்லை. அதேவேளை தென்கொரியாவை பொறுத்தவரையில் வடகொரியா மீது எத்தனையோ தடைகளை விதித்தீர்கள், எந்த தடையும் பயன் தரவில்லை, அவர்கள் இந்த அளவு தூரம் சென்றிருக்கின்றார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றது. இந்த பாணியில் ஈரானும் செல்வதற்கு முயற்சி எடுப்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினுடைய போக்குவரத்து விமானம், அதாவது படைத்துறையினரை ஏற்றி செல்லுகின்ற ஏ என் இருபத்தி ஆறு என்ற பெரிய விமானம் உக்ரைனுடைய தாக்குதலினால் கிரிமியா குடாவில் இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இது வெற்றிகரமான ஒரு தாக்குதல் என்று தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனுடைய எச் you are என்கின்ற உளவு பிரிவு இதை செய்திருப்பதாகவும் இது ஒரு வெற்றி தாக்குதல் என்றும் இதுபோல டிராடர் சிஸ்டம் ஒன்றும் உடைந்து தகர்ந்திருப்பதாக கூறப்படுகின்றது. எம் ஆர் பத்து எம் டி என்கின்ற இந்த சிறப்பு டிராடர் சிஸ்டத்தையும் தாம் வெற்றிகரமாக உடைத்ததாக தெரிவிக்கின்றது உக்ரைன். இதற்கான காணொளிகளும் வெளியாகி இருக்கின்றது. விமானம் எரிந்து கொண்டிருக்கின்றது. பிரான்சினுடைய முன்னாள் அதிபர் சார்கோசி மீதான வழக்கு முடிவடைந்திருக்கின்றது. முன்னாள் லிபியாவினுடைய சர்வாதிகாரி கேர்னல் கடாபியிடமிருந்து ஐம்பது மில்லியன் யூரோக்களை தேர்தல் நிதியாக வாங்கிய குற்றத்தில் நடைபெற்ற வழக்கில் இவருக்கு ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் ஒரு பகுதி குற்றவாளியாக காணப்பட்டு ஊழல் வழக்கில் இருந்து விலக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது மேன்முறையீடு செய்வதற்கான அனுமதி இவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. சார்கோசி குற்றத்தை நிராகரித்திருக்கின்றார். அரச வழக்குரைஞர் ஏழு வருடங்கள் இவருக்கு சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டதாக சற்று முன்னர் வெளியாகிய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் சார்கோசி பணத்தை வாங்கியதற்கான தடயங்கள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் டென்மார்க்கில் ஆளில்லா விமானங்களினுடைய அட்டகாசம் அதிகரித்து செல்லுகின்றது. யார் அனுப்பியது என்று தெரியவில்லை. இந்த விவகாரத்தில் நேட்டோவுடன் சேர்ந்து இயங்க தயார் என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெட்ரிக்சன் தெரிவித்திருக்கின்றார். நேட்டோ இது மிகவும் பாரதூரமான விவகாரம் என்று தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா இதற்கும் தமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று வழமை போல மறுத்திருக்கின்றது. இந்த இடத்தில் டென்மார்க்கில் பலத்த நெருக்கடி உள்நாட்டில் ஏற்படுகின்றது. உளவு பிரிவு என்ன செய்தது? உளவு பிரிவு தலைவர் பதவி விலக வேண்டும், அரசு ஏன் அசம்பந்தமாக இருக்கின்றது என்று ஆளாளுக்கு வாய்க்கு வந்தபடி கருத்துக்களை கூறி செல்லுகின்றார்கள். இதனால் எதையும் செய்ய முடியாத நெருக்குவாரம் ஒன்று உள்நாட்டில் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.